லேட் பண்ணாத தன்னுடைய ஆலயத்துக்கு, இஷ்டமான தெய்வத்தினுடைய ஆலயத்துக்கு சென்று நம்பிக்கையுடைய ஆலயத்தில் போய் என்ன எடுத்து செல்ல வேண்டும் என்று சொன்னால், இந்த உலகத்திலேயே வேதம், சாஸ்திரம், புராணங்கள், நீதி நூல்கள்லாம் சொல்வது என்னென்றால் முக்கனியை சொல்லுது. அந்த முக்கனியில் தலை சிறந்த கனி மான்கனி. அந்த முக்கனியில் ஒரு கனி மான்கனி. அதை அந்த மான்கனி பண்ணி தான் இப்போ சொல்கிறேன். அந்த மான்கனியை சொத்து சொல்ல இல்லாமல், அழுகி வெம்பி போய் இல்லாமல், அடிப்பட்ட காயாக இல்லாமல் நன்றாக பழுத்த பழமாக பார்த்து வாங்கி கொள்ளுங்கள். ஒரே ஒரு பழம் போதும். அதை வாங்கி நெய், நல்லெண்ணெய் ஏதாவது உங்களை தகுதிக்கு ஏற்ற மாதிரி ரெண்டில் ஒன்று எடுத்துக்கொள்ளுங்கள். உங்களுடைய இஷ்ட தெய்வத்துக்கு போங்க, உங்கள் குல தெய்வத்துக்கு போங்க, உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சக்தி வாய்ந்த தெய்வங்களுக்கு செல்லுங்க. எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, உங்கள் இஷ்டமான தெய்வத்துக்கு சென்று சுவாமி பூசாரியாக இருந்தாலும் ஐயராக இருந்தாலும் மாம்பழத்தை கொடுத்து சுவாமி மடியில் வைக்க சொல்லுங்க. மடியில் வச்ச பிறகு நீங்கள் விளக்கு ஏற்ற ஆரம்பிங்க. விளக்கு எண்ணிக்கை கிடையாது, எத்தனை விளக்கு எத்தனை வேணாலும் ஏற்றலாம். ஏற்றி வைத்த பின் பரிகார தெய்வங்களுக்கும் விளக்கு ஏற்றுங்க. கோயிலை ஒம்பது முறை வலம் வாருங்கள். சுற்றி வந்து முட்டி போட்டு இருவரும் கும்பிடுங்கள். பிரார்த்தனை உங்கள் தகுதிக்கு ஏற்ற மாதிரி பிரார்த்தனைகளை வைத்துக் கொள்ளுங்க. உங்கள் பேரை சொல்லி சுவாமிக்கு அர்ச்சனை பண்ண சொல்லுங்க. அர்ச்சனை பண்ணி மகாதேவார்த்தனை காட்டி திருநீர் தருவாங்க, பெற்றுக்கொள்ளுங்கள். அதுக்கு பிறகு சுவாமி அர்ச்சகர்கிட்ட நீங்கள் சொன்னீங்கன்னா மாம்பழத்தை எடுத்து கொடுப்பா எடுத்தாந்து கொடுப்பாங்க. முந்தானையில், அதாவது தெய்வ பிச்சை என்று சொல்லுவார்கள், முந்தானை ஏந்தி அந்த தெய்வ பிச்சையை மாங்கனியை வாங்கி நீங்கள் சாப்பிட்றணும். அந்த மாங்கனியை சாப்பிட்டு பிறகு நீங்கள் எழுந்து வீட்டுக்கு வந்து விடலாம். மூன்று மாதத்தில் உங்களுக்கு குழந்தை இருக்கும். மூன்று மாதத்துக்கு கழித்து மீண்டும் அது மாதிரி குழந்தை இல்லை என்றால், இருந்தால் நூற்றுக்கு நூறே ஆயிரத்துக்கு ஆயிரமே இருக்கும். அந்த நம்பிக்கை உங்களுக்கு இருந்தால் கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்க. அப்படி இல்லை அப்படி.